சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்று வந்த 18 எம்பி தொகுதிகளுக்கான திமுக வேட்பாளர் நேர்காணல் நிறைவு பெற்றிருக்கிறது. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் யாழினி இணைகிறார். யாழினி, தற்போது 18 தொகுதிகளுக்கான திமுக வேட்பாளர் நேர்காணல் நிறைவு பெற்றிருக்கிறது. எந்தெந்த தொகுதிகளுக்கு இந்த நேர்காணல் நிறைவு பெற்றிருக்கு, முழுமையான விவரங்கள்?
நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட விருப்பம் தெரிவித்திருந்தவர்கள் விருப்ப மனு தாக்கல் செய்திருந்தார்கள். அவர்களுடன் திமுக தலைவர் முதலமைச்சர் MK Stalin தற்போது நேர்காணலில் ஈடுபட்டு வருகிறார். காலை சரியாக ஒரு 9:50 மணி முதல் இந்த நேர்காணல் என்பது நடைபெற்று வருகிறது. முதலாவதாக கன்னியாகுமரி தொகுதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. கன்னியாகுமரியை தொடர்ந்து தருமபுரி, கடலூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், பொள்ளாச்சி ஆகிய நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு விருப்பம் தெரிவித்திருந்தவர்களுக்கான நேர்காணல் என்பது முதலமைச்சர் நடத்தினார். இதில் கன்னியாகுமரி தொகுதியில் 7 பேரும், தருமபுரி தொகுதியில் 24 பேரும், பொள்ளாச்சியில் 15 பேரும் இந்த நேர்காணலில் கலந்து கொண்டு அங்கு வெற்றி வாய்ப்பு எவ்வாறு இருக்கிறது என்பது போன்ற தகவல்களை முதலமைச்சர் MK Stalin அவர்களிடத்தில் கேட்டு அறிந்தார். இதனைத் தொடர்ந்து கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு விருப்ப மனு அளித்த 21 பேர் நேர்காணலில் கலந்து கொண்டனர். அவர்களிடம் நேர்காணல் என்பது நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நீலகிரி, கரூர், திண்டுக்கல், கிருஷ்ணகிரி ஆகிய தொகுதிகளுக்கும் நேர்காணல் நடத்தப்பட்டது. இந்த வகையில் 18 தொகுதிகளுக்கு நேர்காணல் என்பது தற்போது நடைபெற்று முடிந்திருக்கிறது. இதற்கு மேலும் உள்ள தொகுதிகளில் விருப்ப மனு அளித்தவர்களிடம் தற்போது முதலமைச்சர் MK Stalin அந்த நேர்காணலில் ஈடுபட்டு வருகிறார். அவர்களிடமும் அந்த தகவல்கள் என்பது கேட்டறியப்பட்டு வருகிறது.
யாழினி, விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.